ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் என் உயிரை கூட விடுவேன் என்று கூறி இன்று ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. யாரப்பா அந்த உறவு? என் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கும் அந்த உறவு யாரப்பா என்று கேட்கின்றாயா? உனக்காகவே உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. அந்த உறவு நீ யார் என்று குழம்பும் அளவிற்கு வேறு ஒரு நபர் அல்ல. நீ உயிராகவும் உண்மையாகவும் நேசித்த நபர்தான். இப்பொழுது சில நாட்களாக உனக்கும் அவருக்கும் சண்டை ஏற்பட்டு பேசாமல் இருக்கின்றீர்கள். அவர் வந்து பேசட்டும், நானாக அவரிடத்தில் பேசுவதாக இல்லை என்ற பிடிவாத குணத்தினால் நீ இன்று வரை அவரிடத்தில் பேசாமல் இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக அவரும் அப்படித்தான் இருந்தார். ஆனால் அவருடைய மனம் ஒப்பு வரவில்லை. உன்னை பார்க்காமலும் உன்னிடத்தில் பேசாமலும் அவரால் இருக்க முடியவில்லை. அதனால் அவர் ஒரு முடிவை எடுத்து விட்டார். உன்னை தேடி வருவதாக முடிவை எடுத்து விட்டார். இரண்டு நாட்களாகவே அந்த எண்ணம் அவருக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது, உன்னை தேடி வர வேண்டும் என்று. நேற்று மாலை என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நான் கூறுவது செய்வது சரியா தவறா என்று என்னிடம் அவர் கேட்டார். நான் அவருக்கு சாதகமான ஒரு பதிலை கூறியதால் இன்று உன்னை தேடி வருவதாக அவர் முடிவெடுத்து விட்டார். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்னால் நீ இன்றி இனிமேல் இருக்க முடியாது. வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன், இல்லை என்றால் என் நொடியை நான் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று உன்னிடத்தில் வந்து கூறப்போகின்றார். உனக்கு அவர் மீது எவ்வளவு கோபமாக இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையை கேட்ட பின் உன் முகத்தில் புன்னகை வரப்போகின்றது. என் மீது இந்த அளவிற்கு உயிரை வைத்திருக்கின்றாயா என்று உனக்கே ஒரு மகிழ்ச்சி தோன்ற போகின்றது. இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கூடிய விரைவில் வாழப்போகின்றீர்கள். நீயும் அவருக்கு உகந்த பதிலைத்தான் கொடுப்பாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னாலும் அவரை மறக்க முடியவில்லை. பேசாமல் இருக்கின்றோமே தவிர மறந்து இல்லை என்று நீ உன் மனதிற்குள் பலமுறை கூறியிருக்கின்றாய். அது எனக்கு தெரியாமல் இல்லை. அதனால்தான் உன்னவரை உன்னிடத்திலேயே நான் வர செய்துவிட்டேன். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அதீத அன்பு வைத்துள்ளீர்கள். பின்பு எதற்காக பிரச்சனை? சண்டை வருவது இயல்புதான். அதனால் பிரிவு வேண்டாம். இனி உங்கள் வாழ்க்கையில் பிரிவு என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் மகிழ்ச்சியான பாதையில் செல்ல போகின்றது. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழு தங்கமே.
நீ மிகவும் நேசித்த நபருடன் பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.